எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இங்கே சுகி. சுப்ரமணியன் அவர் எழுதின ஒரு கதையையும் அந்த கதையின் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கதையை கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு குழந்தைகளை நாம் எப்படி கையாளுவது அப்படின்னு தெரியாமல் தானே கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி ஒரு குழந்தையை எப்படி கையாளுவது அப்படிங்கிறது மாதிரியான கதை தான் இது. ஒரு அம்மா ஒருத்தி இருக்கா. அவள் எப்படிப்பட்டவன்னா, தன்னோட குழந்தைக்கு குளிர் வர்றதுக்கு முன்னாலேயே ஸ்வெட்டர் போட்டு விட்டுருவா. வெயில் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த குழந்தைக்கு என்ன குளுமையாக கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாள். இந்த மாதிரி எல்லாமே முன்கூட்டியே செய்யக்கூடிய ஒரு குணம் அவளோட அம்மாவுக்கு, ஒரு அம்மாவுக்கு இருக்குது. அவளுக்கு ஒரு 4 வயது ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பெண் குழந்தை, அது கையில் பொம்மை வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் மழை பெய்யுது. மழை பெய்யும்போது இந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு, அந்த மழை சாரல் விழக்கூடிய ஒரு இடத்துல அந்த பொம்மையை உட்கார வச்சுட்டு ஒரு காகித கப்பல் பண்ணி தண்ணியில் விடுது. அந்த கப்பல் போகுது, அந்த தண்ணி ஓட்டத்தில் போகுது, பாதியிலேயே கவிழ்ந்துடுது. காகித கப்பல் தானே. கவிழ்ந்த உடனே திரும்ப அந்த குழந்தை மழையில் நனைஞ்சிக்கிட்டு போய் அந்த கப்பலை நிமித்து வச்சுட்டு, அழாத பாப்பா, அழக்கூடாது, கப்பல் அப்படிதான், அதை பாரு இப்போ எப்படி ஓடுது பாரு அப்படின்னு அந்த பொம்மையோடு அவள் பேசிக்கொண்டே அந்த காகித கப்பலை விட்டு விளையாண்டு கொண்டிருக்கிறாள். அதை வந்து அவங்க அம்மா பார்க்குறா. அவளுக்கு ரொம்ப கோபம். குழந்தைய ரொம்ப பத்திரமா பாதுகாக்கிறவள்ல அவளால் முடியல. மழை நனைஞ்சுக்கிட்டு என்ன அட்டகாசம் அப்படின்னுட்டு ஓடி வர்றவ இந்த குழந்தை வந்து அந்த பொம்மையோட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறா. அந்த பொம்மை மேலே அவளுக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன பண்ணுறா, இந்த பொம்மையை வந்து வேகமாக எழுந்து நடந்து போகும்போது அந்த பொம்மை அவள் காலில் பட்டு அப்படியே சப்புன்னு நசுங்கி போயிடுது. உடனே அந்த நசுங்கினதை தூக்கி அந்த மழை வெள்ளத்தில் போட்டுடுறா. வெள்ளத்தில் அந்த பொம்மையும் அடிச்சிட்டு போயிடுது, அந்த காகித கப்பலும் அடிச்சிட்டு போயிடுது. அந்த குழந்தை அழுதுகிட்டே வருது. அது சொல்கிறது எதையுமே அவங்க அம்மா காதில் வாங்கவே இல்லை. இது ஒரு பெரிய இதுங்க இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. யார் எதை சொன்னாலும் அதை காதில் வாங்குற பழக்கமே கிடையாது. என்ன அவங்க சொல்கிறாங்க, என்ன அவங்க கேட்குறாங்க, எதையும் காதில் வாங்காமல் நாம் என்ன நினைக்கிறோம், நாம் என்ன சொல்கிறோம், அதை வந்து அடுத்தவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறது. அதை அந்த அம்மா பண்ணுறா. அந்த குழந்தை சொல்கிறது எதையுமே காதில் வாங்கலை. அந்த குழந்தை அழுதுகிட்டே வருது, திரும்ப திரும்ப பேசுது, எதையுமே காதில் வாங்கலை. அந்த குழந்தைக்கு ஜுரம் வந்துடுது. ஜுரத்தில் கிடக்குது அந்த குழந்தை. இத்துணோண்டு ஒரு பால் கூட உள்ளே இறங்கலை, அணத்துது, தாங்க முடியாத ஜுரம். உடனே டாக்டர்கிட்ட சொல்லி அனுப்பி, இது அந்த காலம், டாக்டர் வந்து வீட்டுக்கு வர்றார். வந்து அந்த குழந்தைய பார்க்குறாரு, மருந்து கொடுக்குறாரு.
ஜுரம் குறையவே இல்லைங்க. நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன, ஜுரம் குறையவே இல்லை. ஆனால் அந்த குழந்தை எதையோ பெனாத்திக்கிட்டே இருக்கிறத மட்டும் அவர் கவனிக்கிறார். மெதுவாக அந்த குழந்தைகிட்ட போய் கேட்குறாரு, என்ன என்ன அப்படின்னு. அது அந்த குழந்தைய பற்றி பேசுது. குழந்தை வந்து மழையோடு அடிச்சுட்டு போயிட்டு அந்த குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த குழந்தை செத்து போச்சான்னு தெரியலை அப்படியெல்லாம் சொல்லி அந்த குழந்தை பெணாத்துது. அதை வந்து அவள் அம்மா கிட்ட வந்து டாக்டர் கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்லி அந்த பொம்மை உடஞ்சி போச்சு, அதை தூக்கி தண்ணியில் போட்டாச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஜுரம் குறையாததுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நாளைக்கு நான் ஒரு நல்ல மாத்திரை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அடுத்த நாள் அந்த குழந்தை எப்படி வச்சுட்டு விளையாண்டுதுன்னு அந்த அம்மா அந்த பொம்மையை பற்றி சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு பொம்மையை வாங்கி கொண்டு வந்து அந்த குழந்தை கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, நேற்று வந்து உன்னோட அந்த குட்டி பாப்பா மழை தண்ணியில் கடந்தது, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து அதை நல்லாக்கி அழைச்சிட்டு வந்திருக்கேன், இதை நீ வச்சுக்கோ, உன் ஃப்ரெண்டு உன்னோடையே இருக்கும், இனிமேல் உனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு கொடுக்குறாரு. அடுத்த நொடி அந்த குழந்தை உடம்புல இருக்கிற ஜுரமெல்லாம் சரியாக போய் இந்த குழந்தை ஒரே மகிழ்ச்சியான குழந்தையா மாறி அந்த பொம்மையோட விளையாட ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் உயர்ந்ததாக இருக்குங்க. அது வயதானவர்களாக இருக்கட்டும், நடுத்தர வயதுள்ளவர்களாக இருக்கட்டும், நமக்கு அது ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணும். ஒரு உடைந்து போனது தானே, ஒரு நசுங்கி போனது தானே, அது வீணாக போனது தானே, அதை போய் பாதுகாக்கிறாங்களே அப்படியெல்லாம் நமக்கு வந்து தோணும். ஆனால் அந்த பொருளை அவர்கள் எப்படி பத்திரப்படுத்துகிறார்கள், அந்த பொருளை இழந்தால் அவர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வந்து ஆராய்ந்து பார்ப்பதே கிடையாது. இன்றைக்கு நிறைய மனநோய்களுக்கு உள்ளாகக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் தான் இது. யாரை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் அவர்களினுடைய மனதை உடைத்து விடுகிறோம். அப்போ என்ன ஆயிடுது, உடம்பும் சேர்ந்து உடைஞ்சு போயிடுது. நம்ம உடம்புக்கு மட்டுமே வைத்தியம் பண்ணுறோம், ஆனால் மனசுக்கு வைத்தியம் பண்ணுறதில்ல. உடலுக்கும் மனசுக்கும் சேர்த்த மாதிரி வைத்தியம் பண்ணும்போது தான் உண்மையான குணமாக்குதலை நம்மால் பெற முடியும். அதனாலங்க நமக்கு ஏதோ ஒரு கவலையோ கஷ்டமோ இருந்ததுன்னா அதற்கான காரணத்தை ஆராய்ந்து பார்த்து அதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளம் சரியாகும்போது உடல்நிலையும் சரியாகிவிடும். அதுக்கப்புறம் மகிழ்ச்சி கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.